வணக்கம் அன்பான நண்பர்களே, நான் ஸ்ரீ தங்கம் டிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேனலில் வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் வீடியோ போட்டுட்ருந்தேன். 6 மாதமாக சில சூழ்நிலைகள் காரணமாக, தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள், மற்ற சில ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக போட முடியாமல் இருந்துச்சு. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து தேவையான பொருள்கள் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், வெங்காயம், பூண்டு, கடுகு, பெருங்காயம், தேங்காய் எண்ணெய், மஞ்சள் தூள், ஓமம், புளிக்கரைசல், அப்புறமா நல்ல மிளகு பொடி, தனியாத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் வச்சுருக்கு. மீன் வாங்கி, கொழிசாலைன்னு சொல்லக்கூடிய மீன் வாங்கி அலசி நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் வைத்து நான் வந்து இன்றைக்கி நாகர்கோவில் ஸ்பெஷல் கறுத்த கறி மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதை வறுத்தரைத்த மீன் குழம்புன்னு சொல்லுவோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு தேங்காவை திருவி வைத்து தேங்காவை போடுறேன். ஏற்கனவே சட்டியில் போட்டுட்டு வீடியோவுக்காக எடுத்துட்டேன் அதை. அப்புறமா அந்த தேங்காவை கொஞ்சம் நல்லா சிவக்க வறுக்கணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு கொஞ்சம் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டால் அது தேங்காய் வந்து நல்லா கொஞ்சம் வறுபடும். ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நிறைய தேங்காய் எண்ணெய் இதுக்கு தேவையில்லை.
தேங்காய் வந்து பொதுவாக நம்ம எவ்வளோ பொடியாக திருவுனாலும் கொஞ்சம் நல்ல விளைந்த தேங்காய்னா சீக்கிரம் வறுபடும். அதில் விளைந்தன்னா முற்றிய தேங்காய்ன்னு சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் இளசான தேங்காய் வந்து கொஞ்சம் வறுபட காலதாமதம் எடுக்கும். அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டால் அது வந்து என்ன செய்கிறோம், கொஞ்சம் நல்ல வறுபட்டு வரும். இப்போ தேங்காய் வறுக்கும் போதே நம்ம இந்த பொருள்களை சேர்க்கலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் பூண்டை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் ப்ரௌன் கலரில் நல்ல வறுபட்டு வருது. இப்போ என்ன செய்யலாம், நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸையாட்டு சேர்க்கணும். நான் வந்து முதல்ல கொஞ்சம் கடுகு சேர்க்கணும். முதல்ல வெங்காயம் பூண்டு சேர்த்தாச்சுல, அப்போ கொஞ்சம் கடுகு சேர்க்கணும். கொஞ்சம் கடுகு நல்லது. கடுகு வந்து இந்த கடுகுல வந்து சில ஹார்மோன் குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணுற சில என்சைம்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு பொதுவாக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து சீராக அது செயல்படாட்டா அவங்க பல்வேறு கஷ்டங்களை, தொந்தரவை எதிர்பார்க்குறாங்க. இரிட்டேஷன்ஸ் நிறைய இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இந்த மஸ்டர்டு, இந்த கடுகு வந்து ரொம்ப நல்ல ஒரு நிவாரணியாக இருக்கும்னு சொல்லி சில மருத்துவ நூல்கள் குறிப்பிடுகிறது, நாட்டு மருந்து நூல்கள். அடுத்தது நம்ம வந்து இதில் கொஞ்சம், நான் இப்போதைக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் பொதுவாக வந்து எல்லாத்துலேயும் நம்ம கிருமி நாசினியாக இருக்கிறதுனால எல்லா வித குழம்புலையும் நம்ம கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் சொன்னால் அந்த பொன்னிற கலர் மாறிடுச்சு இல்லையா? தேங்காவுடைய பொன்னிற கலர் வந்து நமக்கு தெரியல. இப்போ வந்து இதை நல்லா வறுத்து வறுபட்டு கொண்டே இருக்க சமயத்தில் நான் வந்து ஒவ்வொரு மருத்துவ குணமுள்ள பொருள்கள் இப்போ சேர்த்துருக்கேன். முதல்ல சின்ன வெங்காயம், செவத்த வெங்காயம் சேர்த்தேன், பூண்டு சேர்த்துருக்கேன், அப்புறமா கடுகு சேர்த்துருக்குறேன். இனி வந்து கொஞ்சம் ஓமம், இது வந்து கேஸ் ட்ரபிள் இதுக்கெல்லாம் நல்லது. கேஸ் ட்ரபிள், வாயு கோளாறுகளுக்கெல்லாம் நல்லது. ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். ஓமம் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிதை மாற்ற ஊக்குவிப்ப காரணியாக இருக்கிறது. அதனால் அதையும் நம்ம நல்லா அந்த குழம்புல சேர்த்து நல்லா வறுக்கும்போது ஒரு பொரியிற ஒரு ஒலி கேட்கும், சவுண்டு கேட்கும், பொரியிற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு பிடுங்கி பொரியிற சவுண்டு கேட்டுட்ருக்கும். கடுகு ஓமம்லாம். அப்போ அதை வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். தீ வந்து கொஞ்சம் நிதானமாக வச்சுருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். கரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது, கரிஞ்ச வாடை அடிச்சிட்ருக்குமா. நம்ம இது வந்து நாகர்கோவில் கருத்த கறின்னு சொல்லுவாங்க, ஆனால் அது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும், அதனால் அப்படி சொல்லுவாங்களா இருக்கும். ப்ரௌன் இந்த ஒரு மாதிரி சாக்லேட் கலரில் இருக்கும், சாக்லேட் கலர், திக்கு சாக்லேட் கலரில் இருக்கும். அதனால் அதை கருத்த கறி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இங்கே அந்த தேங்காய் வறுபட்டு ஒரு வாசனை வரும், கொஞ்சம் பச்சை வாசனை போய் ஒரு மிதமான ஒரு வாசனை வரும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல மிளகுத்தூள் சேர்க்கலாம். பெப்பர் போடலாம், முழுசாக முழுவதுமான ஒரு நல்ல மிளகு போடலாம், இல்லைன்னா தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு உடம்புல உள்ள இந்த சளி தொல்லைகள் எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணம். நாள்பட்ட சளி இதெல்லாம் குணமாகும். ஆனால் நிறைய அதிகமாக சேர்க்க வேண்டாம். குடல் புண்களுக்கு வந்து அது வந்து ஒரு இதாக இருக்கிறதுனால குடல் புண்களுக்கு வந்து அது ஒரு எரிச்சலை உண்டு பண்ணுவதனால அதனால் ஒரு நார்மலான ஒரு அளவுக்கு மீன் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மணத்துக்கும் சுவைக்கும் ஏற்ப சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா தனியாத்தூள் சேர்க்க போகிறேன். மல்லி பவுடர், மல்லித்தூள். இது நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். 2.5 ஸ்பூன். ஏன்னா தேங்காய் எண்ணெய்க்கு கொஞ்சம் ஒரு மூடி தேங்காயில் தான் நான் இந்த குழம்பு பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய தேங்காய் நிறைய பண்ணுறாங்க. இதை சேகரித்து வைக்கலாம். இந்த குழம்ப வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாள் கெட்டு போகாது. நிறைய புளியெல்லாம் சேர்க்குறனால, அது வறுத்தரைத்து செய்கிறனால அது வந்து கெட்டு போகாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் நிறைய செய்கிறவங்க கொஞ்சம் அதுக்கு தகுந்தவாறு இந்த இன்க்ரீடியன்ஸை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா நான் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்ப்பேன். அது வந்து வாயு தொல்லைக்கு நல்லது. உள்ள கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயமும் அதில் சேர்த்துருக்கேன். அது வந்து வாசனைக்கு மட்டும் இல்லை, பல்வேறு வாயு உபாதைகள், அந்த மீன் சில மீன்கள்னாலேயும் வாயு உபாதைகள் ஏற்படும். இது கொழிசாலைங்கிற மீன் எப்படின்னு தெரியல, ஆனால் மிகவும் சுவையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் நாகர்கோவில் கேரளா சைட்லலாம் இந்த கொழிசாலை மீன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க மக்கள். அதனால் அது போட்டிருக்கேன். அடுத்தது லாஸ்ட்லேயாட்டு இந்த மிளகு பொடி ஃபஸ்ட்டே மிளகாய் தூள் சேர்க்க மாட்டேன். ஏன்னா உடனே ஒரு கரிஞ்ச வாடை அடிக்கும். அதனால் சீக்கிரமாக இதாகிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டுட்டு நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம அரைச்சி மிக்சியில் போட்டு மாற்றி அரைச்சி இப்போ நான் கொஞ்சம் ஆற விட்டுருக்கேன். இந்த கலவையை ஆற விட்டுருக்கேன். இது நல்லா அரைச்சாச்சு. வறுத்த பொருள்களையெல்லாம் தேங்காய் மற்றும் பல எல்லா பொருள்களையும் அரைச்சாச்சு. அரைச்சி மண் சட்டியில் விட்டாச்சு கலவையை. இந்த மண் சட்டியில் தான் பொதுவாக மீன் குழம்பு சமைப்பாங்க. மண் சட்டியில் விட்டாச்சு. ஆனால் மண் சட்டியில் வந்து அந்த சூடை வந்து ரொம்ப நேரம் தக்க வச்சுருக்கனால அது ஒரு இயற்கையான ஃப்ளாஸ்க் இல்லையா, அதனால் அந்த மண் சட்டியில் அந்த குழம்ப நம்ம வைக்கிறது நல்லது. நான் என்ன செய்வேன், அந்த இன்க்ரீடியன்ஸை தேங்காய் வறுக்கும்போது சிலவங்க கறிவேப்பிலை போட்டு வறுத்து பிடிப்பாங்க. அது கலர் சேஞ்ச் ஆகும். இருந்தாலும் நம்ம கறிவேப்பிலையை இந்த குழம்பு இந்த கலவை கூட போட்டு நல்லா வேக வச்சோம் நம்ம மணத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் நல்லதாக செய்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நான் இந்த தேங்காய் கலவையை கூட நான் புளி கரைசல் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை விட்டுருக்கேன். இது வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் குழம்பு கட்டியாயிரும். இப்போ தண்ணி மாதிரி இருந்தாலும் குழம்பு கொதித்த பிறகு தான் அந்த மீன் போடணும். குழம்பு கொதிக்கிறது வரைக்கும் கொஞ்சம் நம்ம அதை கொதிக்க விட்டுட்டு அப்புறமா அந்த மீன் கலவையை போடலாம். மீனை வந்து நம்ம குழம்பு கொதித்து வரும்போது தான் போடணும். அப்போ நல்லா கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம எங்கள் ஊர் சைடில் என்ன செய்வாங்கன்னா, அந்த தேங்காய் அரைப்புன்னு சொல்லுவோம், அது கூடயே நாங்கள் என்ன செய்திருவோம்னா மீனை வந்து போட்டுருவோம். அதனால் நான் வந்து அந்த மீனை வந்து இப்போ நான் மீனை வந்து அந்த தேங்காய் அரைத்த கலவையுடனே சேர்த்து கொதிக்க வைக்க போகிறேன். இது வந்து ஒரு நல்ல மீன் தான். ஆனால் அது வந்து கொடி சாலையில் கொஞ்சம் சிறிய மீனால் அது இப்படி இருக்கும். அப்புறம் வெந்து வரும்போது நல்ல சுவையாக நல்லா வெந்து வந்துடும். மீன் வந்து கொதித்த பிறகும் போடலாம், கொதிக்க முன்னாடியும் அந்த கலவை கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது ஒன்றும் பொடியாது. நம்ம கரண்டி போட்டு அதை கிண்டாமல் இருந்தால் அது பொடியாது. அப்படியே அதை அப்படியே வேக வச்சு நம்ம என்ன செய்யலாம், குழம்பு கொதிக்கிறது வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். ரொம்ப நிதானமாக வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை கூட்டி வச்சா சீக்கிரமாக அது குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதித்து திக் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. நல்ல ப்ரௌன் கலரில் இருக்கிறனால தான் இதுக்கு கருத்த கறின்னு பேர் வந்திருக்கும். அதில் உள்ள மீன் துண்டுகளெல்லாம் வந்து நல்லா வெந்து நல்லா பக்குவமாக இருக்கிறது. இது மருத்துவ குணம் நிறைந்ததனால் இதை நீங்கள் செய்து சாப்பிடலாம். உடல் ஆரோக்கியத்துக்கும் செரிமானத்துக்கும் மிகவும் நல்ல விதமான மீன் குழம்பு ரெடியாகிவிட்டது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.